Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் இம்பார்ட்டன்ட் Current affairs தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று. கரெக்டாக பதில் சொன்ன ஃபைவ் செகண்ட் gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான நீதி ஆயோக் அமைப்பின் நீடித்த நிலையான வளர்ச்சி குறியீடுகள் பற்றிய ஆய்வு அறிக்கையின்படி வறுமை ஒழிப்பில் தமிழகத்தின் இடம்? விடை முதல் இடம். சமூக, பொருளாதார மற்றும் சுற்றுச்சூழல் அம்சங்களில் மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் முன்னேற்றத்தை நீதி ஆயோக்கின் நிலையான வளர்ச்சி இலக்கு குறியீடு மதிப்பிடுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான நீதி ஆயோக்கின் நிலையான வளர்ச்சி இலக்கு குறியீட்டில் கேரளம் மற்றும் உத்தரகண்ட் மாநிலம் முதலிடம் பிடித்துள்ளன. தமிழ்நாடு இரண்டாவது இடத்தையும் கோவா மாநிலம் மூன்றாவது இடத்தையும் பிடித்துள்ளது. இந்தியாவில் முதல் முறையாக உலக பாரம்பரிய குழுவின் கூட்டம் எங்கு நடைபெற்றது? விடை டில்லி. உலக பாரம்பரிய குழுவின் நாற்பத்தி ஆறாவது அமர்வு டில்லி பாரத் மண்டபத்தில் ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நடைபெற்றது. யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய குழுவினரால் உலக பாரம்பரிய சின்னங்கள் நிரூபிக்கப்படுகின்றன. யுனெஸ்கோவின் தற்போதைய இயக்குனர் ஜெனரல் ஆட்ரி அசோலே. ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்திய ஆடவர் கால்பந்து அணியின் தலைமை பயிற்சியாளராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? விடை மனோலோ மார்க்கெஸ், ஸ்பெயின் நாட்டைச் சேர்ந்தவர். ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சென்னை உயர்நீதிமன்ற பொறுப்பு தலைமை நீதிபதியாக பொறுப்பேற்றுக் கொண்டவர் யார்? விடை டி கிருஷ்ணகுமார். சென்னை உயர்நீதிமன்ற பொறுப்பு தலைமை நீதிபதியாக இருந்த அரங்க மகாதேவன் உச்சநீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்டார். சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி நியமிக்கப்படும் வரை மூத்த நீதிபதி கிருஷ்ணகுமார் பொறுப்பு தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டுள்ளார். ஆளுநர்கள் பதவியில் இருக்கும்போது அவர்கள் மீது எந்த ஒரு குற்றவியல் நடவடிக்கையும் மேற்கொள்ள முடியாது என்று கூறும் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு? விடை முன்னூற்றி அறுபத்தி ஒன்னில் இரண்டு. அகில இந்திய கால்பந்து சம்மேளனத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் சிறந்த கால்பந்து வீராங்கனை விருதை பெற்றவர்?
விடை இந்துமதி கதிரேசன். அகில இந்திய கால்பந்து சம்மேளனத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான சிறந்த கால்பந்து வீராங்கனை விருதை தமிழகத்தின் இந்துமதி கதிரேசன் பெற்றார். சிறந்த வீரர் விருதை மிசோரத்தின் லாலியன் ஸ்வாலா சங்கேதே பெற்றார். ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அமெரிக்க நாட்டுக்கான இந்திய தூதராக நியமிக்கப்பட்டவர் யார்? விடை வினய் குவாத்ரா. இந்தியாவின் முதல் வெளிநாட்டு மக்கள் மருந்தகத்தை மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் எங்கு திறந்து வைத்தார்? விடை மோரிஷஸ். மக்கள் அனைவருக்கும் மலிவு விலையில் மருந்துகள் கிடைப்பதை உறுதிப்படுத்த மத்திய அரசின் மக்கள் மருந்தக திட்டம் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. மொரிஷஸ் நாட்டின் தற்போதைய பிரதமர் பிரவீன் குமார் ஜகநாத். ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஐரோப்பிய ஆணையத்தின் புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்? விடை உர்சுலா வோன் டெர் லெயன். மத்திய அறிவியல் மற்றும் தொழிலக ஆராய்ச்சி கவுன்சிலின் முதல் பெண் இயக்குனர் யார்? விடை என் கலைச்செல்வி. திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்தை பூர்வீகமாக கொண்ட என் கலைச்செல்வி சிஎஸ்ஐஆர் இயக்குநராக இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பொறுப்பேற்றார். சிஎஸ்ஐஆர் அமைப்பின் இயக்குநராகவும் அறிவியல் மற்றும் தொழிலக ஆராய்ச்சித்துறையின் செயலாளராகவும் உள்ள கலைச்செல்வியின் பதவிக்காலம் மேலும் இரண்டு ஆண்டுகள் நீட்டிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு யூரோ கோப்பை கால்பந்து போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி? விடை ஸ்பெயின். இறுதிப் போட்டி ஸ்பெயின் விஸ் இங்கிலாந்து. ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நேபாளத்தின் புதிய பிரதமராக பதவியேற்றவர் யார்? விடை கே பி சர்மா ஒலி. நேபாளத்தின் தற்போதைய அதிபர் ராமச்சந்திர பவுடேல். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கோபா அமெரிக்கா கால்பந்து போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி எது? விடை அர்ஜென்டினா. தென் அமெரிக்கா கண்டத்தில் நடைபெற்ற கோபா அமெரிக்கா கால்பந்து போட்டியில் அர்ஜென்டினா அணி கொலம்பியாவை வீழ்த்தி பதினாறாவது முறையாக சாம்பியன் பட்டம் வென்றது. தொடர்ந்து இரண்டாவது முறையாக சாம்பியனான அர்ஜென்டினா அணிக்கு ரூபாய் நூற்றி முப்பத்தி மூணு கோடி ரொக்க பரிசு வழங்கப்பட்டது.
பதினைந்து ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளில் காலை உணவு திட்டத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் எங்கு தொடங்கி வைத்தார்? விடை திருவள்ளூர். இந்த திட்டத்தின் மூலம் இரண்டு புள்ளி இரண்டு மூணு லட்சம் மாணவர்கள் பயனடையும் வகையில் காமராஜர் பிறந்த நாளான ஜூலை பதினைந்து அன்று திருவள்ளூர் மாவட்டம் கீழச்சேரி கிராமத்தில் உள்ள புனித அன்னாள் அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளியில் காலை உணவு திட்டத்தை முதல்வர் தொடங்கி வைத்தார். முதல்வரின் காலை உணவு திட்டம் பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு தொடங்கி வைக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் மூன்றாவது கிராண்ட்ஸ்லாம் டென்னிஸ் போட்டியான விம்பிள்டன் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்ற வீரர்? விடை கார்லோஸ் அல்கராஸ். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் மூன்றாவது கிராண்ட்ஸ்லாம் டென்னிஸ் போட்டியான விம்பிள்டன் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் ஸ்பெயினின் கார்லோஸ் அல்கராஸ் இறுதிச் சுற்றில் செர்பியாவின் நோவாக் ஜோகோவிச்சை வீழ்த்தி சாம்பியன் பட்டம் வென்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் விம்பிள்டன் மகளிர் ஒற்றையர் பிரிவில் முதல் முறையாக செக் குடியரசின் பார்பரா கிரேஜிசிகோவா சாம்பியன் பட்டம் வென்றார். அரசமைப்பு படுகொலை தினமாக மத்திய அரசு அறிவித்துள்ள நாள்? விடை ஜூன் இருபத்தி ஐந்து. நாட்டில் இருபத்தி ஐந்து ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து அன்று அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தியால் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டது. அதை நினைவு கூறும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதியை அரசமைப்பு படுகொலை தினமாக அனுசரிக்கப்படும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. நண்பர்களுக்கான கேள்வி: ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்திய ஆடவர் கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்சியாளராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சரை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.